ஹalleluya. நீங்க எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசமும் ஒரு சின்ன ஒரு பிரயாசம். இன்னைக்கு ஆலயத்திற்கு வந்திருக்கிறீங்க, இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி காலையிலேயே எல்லா பிரேக்ஃபாஸ்ட், சிலர் லஞ்ச் எல்லாமே வீட்டில் செய்து வச்சுட்டு பிள்ளைகளுக்கான காரியங்கள், கணவருக்கான காரியம் எல்லாவற்றையும் முடிச்சுட்டு நானும் ஆண்டவருடைய சபைக்கு போகிறேன், ஆலயத்துக்கு போகிறேன்னு வந்திருக்கிறீங்க பாருங்க. உங்களுடைய பிரயாசத்தை அவர் கனப்படுத்துவார். ஹalleluya, ஹalleluya. ஒரு நிமிஷம் நம்ம ஜெபிக்கலாமா? அருமையாக ஆராதனை நடத்தும் பொழுதே ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்ம உணர்ந்தோம். இப்பொழுதும் நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கேட்க போகிறோம் கேட்க போகிறோம். ஹalleluya. கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஆண்டவரே என்னோடு பேசுங்க அப்பா, என்னோடு பேசுங்க ஆண்டவரே, நீர் என்னோடு பேசுவீராக. இன்றைக்கு நம்ம என்ன சூழ்நிலையில வந்திருக்கிறோம் என்பது எனக்கு தெரியாது, பக்கத்துல உட்கார்ந்திருக்கிற ஒரு சகோதரிக்கு தெரியாது, ஆனா தேவன் அறிந்திருக்கிறார். ஆண்டவரே எனக்கு ஒரு வார்த்தை நீங்க தரணும் சொல்லுங்க. ஆண்டவர் எனக்கு, ஆண்டவர் என்னோடு நீங்க பேசணும் அப்பா. என்னை நான் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். என் இருதயத்தின் கண்களை நீர் திறந்தருளுவீராக, திறந்தருளுவீராக. என்னை அர்ப்பணித்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா, என்னோடு பேசுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹalleluya. நம் வேதத்தை திறந்து கொள்ளலாம். எண்ணாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துக்கு நம்ம திருப்பிக் கொள்ளலாம். எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஐந்து. யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். ஆமென், ஹalleluya. அந்த வசனத்தை நம்ம திரும்ப வாசிக்கலாம். எல்லாரும் இப்போ எடுத்திருப்பீங்க, உங்க வேதத்தை திறந்திருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஐந்தாம் வசனம் எல்லாரும் நம்ம சேர்ந்து வாசிக்க போறோம். யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். ஹalleluya. ஆண்டவராக ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். யாக்கோபே இஸ்ரவேலே உன் கூடாரங்கள் எவ்வளவு அழகானவைகள், உன்னுடைய வாசஸ்தலங்கள், நீங்க தங்கி இருக்கிற இடம் எவ்வளவு அழகானவைகள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து, நம்முடைய வீட்டை பார்த்து, உங்கள் ஒவ்வொரு பேரை சொல்லி என்னை எடுத்துக்கொண்டா, ட்ரினிட்டா உன்னுடைய வீடு எவ்வளோ அழகா இருக்கிறது, ட்ரினிட்டா உன்னுடைய கூடாரம் எவ்வளோ அழகா இருக்கிறது. நீங்க சொல்லி பாருங்களேன், உங்க உங்களுடைய பேரை சொல்லி சொல்லி பாருங்களேன். ஆண்டவர் இப்படி சொன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இல்லையா? இந்த பாருங்க, இந்த வசனம் என்ன சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது? கூடாரங்களும் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். கூடாரங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்கேயாவது நீங்க கூடாரத்தை ரொம்ப அழகா பார்த்துருக்கிறீங்களா? பார்க்க முடியுமா? கூடாரம் என்ன சொல்லும் பொழுது இப்ப பாருங்க, மழையில கூட நிறைய பேர் கூடாரம் போட்டு இருப்பாங்க ரோட் சைட்ல. அந்த கூடாரம் எப்படி இருக்கும்? ரொம்ப அழுக்கா இருக்கும், டஸ்டா இருக்கும், வசதி இல்லாத ஒரு ஒரு சூழ்நிலை. தர் தரையில மழை வந்தா பாருங்க தண்ணி ஆயிரும், கரண்ட் இருக்காது, ஹைஜீனிக்கா இருக்காது, ஒரு கம்ஃபர்ட்டும் இருக்காது, கரண்ட் இருக்காது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, உன் கூடாரங்கள் எவ்வளவு அழகானவைகள். நிச்சயமாக சொல்ல முடியும், ஆண்டவர் அந்த வெளிப்படையான அந்த கூடாரத்தை பார்த்து சொல்லல, அந்த கூடாரத்துல வாசமா இருந்த ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு இஸ்ரவேல் புத்திரரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் குடும்பங்கள் ரொம்ப அழகா இருக்கு, உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்களை பார்க்கும் பொழுது உங்களை நினைக்கும் பொழுது என் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம் வீட்டை பார்த்து, நம்முடைய வீட்டு நம்முடைய வீட்டை பார்த்து, நம் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் அப்படி சொல்ல முடியுமா? ஏன் நம்மளால சொல்ல முடியுமா? நான் என் என் வீடு பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, நான் வெளிப்படையா இருக்கிற அந்த வீடை ப பற்றி நான் சொல்லலை. ஒருவேளை உங்க வீடு ஒரு மூன்று மாடி கட்டடமா இருக்கலாம், மிக வசதியான ஒரு வீடா இருக்கலாம், இல்லைனா வசதி குறைந்த ஒரு வீடா இருக்கலாம். என் வீட்டில் ஒரே ஒரு ரூம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிற அளவுக்கு ரொம்ப சின்ன வீடா இருக்கலாம். ஒருவேளை நீங்க கூட சொல்லி கொண்டிருக்கலாம், இதெல்லாம் ஒரு வீடா அப்படின்னு நீங்க சொல்லி கொண்டு இருக்கலாம். ஆனா அதை பற்றி நான் சொல்ல விரும்பல. நான் அந்த வாசமா இருக்கிற அந்த குடும்பத்தை பத்தி இன்றைக்கு ஆண்டவர் பேச விரும்புகிறார். உங்கள் குடும்பம், உங்கள் வீட்டில் நீங்க இருக்கிற, நீங்க நான்கு பேரோ ஐந்து பேரோ ரெண்டு பேரோ, உங்க குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் சொல்ல முடியுமா, உங்கள் குடும்பம் ரொம்ப அழகா இருக்கு? ஒரு அம்மா வேகமா இப்படி ஆட்டுறாங்க, நீங்க பதில் சொல்ல வேண்டாம், ஆனா நமக்கே தெரியும் நம்ம குடும்ப சூழ்நிலைகள். இன்றைக்கு இந்த இந்த கூட்டத்துக்கு ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறாங்க. என்ன தலைப்பு சொல்லுங்க? ஜெயம் கொள்ளுகிறவர்கள். இன்றைக்கு நம்ம வீடு, நம்ம குடும்பம் ஒரு ஜெயம் பெற்ற ஒரு குடும்பமா இருக்கிறதா? ஜெயம் பெற்ற ஒரு வீடா இருக்கிறதா? ஒரு வேளை அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லலாம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை அப்படி ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். ஹல்லேலூயா. இன்னைக்கெல்லாம் நம்ம ஸ்திரீகளாய் கூடியிருக்கிறோம். நிறைய பொறுப்புகள் இருக்கு. நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னு யாருமே சொல்லிட முடியாது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் எவ்வளோ பொறுப்புகள் இருக்குது. காலையில் எழுந்து மோட்டர் ஆன் பண்ணுறதுல இருந்து பாருங்கள், மோட்டர் நீங்கள் அந்த சுவிட்சை ஒரு சுவிட்சை போடலைன்னா அன்றைக்கி குளிக்க முடியாது, அன்றைக்கி துணி துவைக்க முடியாது, அன்றைக்கு யாருக்கும் ஒரு வேலையும் நடந்துராது. ஆனால் ஒரு அன்றைக்கி தண்ணி இல்லைன்னா யாரை கேட்பாங்க? அம்மா தண்ணி இல்லையே, அம்மா எங்கே போனீங்க, த மோட்டர் ஆன் பண்ணலையா, சாப்பாடு எங்கே, ஷூ எங்கே, சாக்ஸ் எங்கே அப்படின்னு பெண்கள், நீங்க ஒருவேளை நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னு சொன்னாலும் அப்படி அல்ல, உங்க கையில உங்க வீட்டை கொடுத்திருக்கிறார். ஹalleluya. உங்க கையில உங்க வீட்டை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த அழகான கூடாரத்தை போல, அழகான வாசஸ்தலத்தை போல நம்ம வீடு, நம் குடும்பம் இல்லா இல்ல இல்லாவிட்டாலும் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்க போகிறார். ஹalleluya. நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஹalleluya. நம் ஜெபத்தை கேட்கிறவர். ஹalleluya. ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? ஒரு வீடு ஒரு அழகான கூடாரம் என்றால் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு மாத்திரமே. அதை வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு நம்ம திருப்பிக் கொள்ளலாமா? அதுல மூன்றாம் வசனத்தை நம்ம பார்க்கலாம். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசிர்வதிக்கப்படுவான். சியோனிலிருந்து உன்னை ஆசிர்வதிப்பார். ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். ஹalleluya. மனைவி வீட்டோரங்களில் கனி தரும் செடி, ஒரு சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை. பிள்ளைகள் பாருங்க, பந்தியை சுற்றிலும் இருக்கிறாங்க. இன்னைக்கு பிள்ளைகள் தான் நம்ம வாழ்க்கையில குடும்பத்துல ஒரு பெரிய சேலஞ்சே இல்லையா? பிள்ளைகள் வீட்டிலே இருக்கிறது இல்ல. இங்க பார்க்கிறோம், பந்தியை சுற்றிலும் இருக்கிறாங்க, வீட்டிலே இருக்கிறது இல்ல. அப்படி இருந்தாலும் பேசுகிறது இல்ல. நம்ம அவங்க கிட்ட ஒன்றும் பேச முடியல, ஒரு அட்வைஸ் கொடுக்க முடியல, அப்படி பண்ணாத இப்படி பண்ணுன்னு சொல்ல முடியல. இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல தெரிவிக்க போகிறோம். ஹalleluya. எப்படி ஒரு அழகான ஒரு குடும்பத்தை இந்த நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்துல ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறாரோ அதை போல நம் குடும்பத்தை ஒரு ஜெயமுள்ள குடும்பமாய், ஒரு வெற்றியுள்ள குடும்பமாய் ஆண்டவர் மாற்றணும். ஹalleluya. எத்தனை பேர் ஆசையா இருக்கிறது? எத்தனை பேருக்கு விருப்பம் இருக்கிறது? ஆண்டவரே என் குடும்பத்தை நீர் மாற்றுங்க. ஹalleluya. என் குடும்பம் ஒரு ஜெயமுள்ள ஒரு குடும்பமா இருக்கணும். நான் மட்டும் சபைக்கு வரேன் அப்படி இல்லை, நான் நல்லா பைபிள் வாசிக்கிறேன் அப்படி இல்லை. நம் குடும்பம், நம்முடைய தலைமுறை ரொம்ப முக்கியம் இல்லையா? இன்றைக்கு நம்ம எடுத்துக்கொண்டால் நம்முடைய நாம் வாழ்ந்த, என்ன விடுங்க அம்மாலாம் இருக்கிறாங்க, நீங்க வாழ்ந்த காலத்துல உங்க பக்தி யோசித்து பாருங்க. இன்றைக்கு அவ்வளோ பக்தி இல்லை இல்லையா? ஆனா அடுத்த ஜென்ரேஷன் யோசித்து பாருங்க, நம்ம அந்த பக்தியை அவங்களுக்கு புகுத்தணுமே, அந்த அடுத்த தலைமுறை அந்த நல்வழியில போகணுமே. யார் கையில இருக்கு? இன்றைக்கு நம்ம கையில இருக்கு. ஹalleluya. நம்மை நம்பி நம்மை குடும்பத்துல நம்மை வைத்திருக்கிறார். சில பேர் சொல்லுவாங்க, ஏன் தான் நான் இந்த பிள்ளையை பெற்றேனோ, ஏன் தான் நான் இந்த திருமணத்தை பண்ணணும், ஏன் தான் இந்த ஆளை நான் கல்யாணம் பண்ணணும். அப்படி அல்ல, உங்களை ஒரு இடத்துல வைத்திருக்கிறார் என்றால் ஒரு நோக்கம் உண்டு. ஹalleluya, ஹalleluya. ஒருபோதும் சொல்லாதீங்க, ஏன் தான் நான் இவங்களை கல்யாணம் பண்ணணும், ஏன் தான் நான் இந்த குடும்பத்துக்கு வந்தேனோ அப்படின்னு. ஒருவேளை நீங்க கலக்கத்தோடு வேதனையோடு இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல உங்களை கொண்டு ஒரு ஜெயமுள்ள வீட்டை உங்களை கட்ட வைப்பார். ஹalleluya, ஹalleluya. ஒரு நான்கு வீட்டை நான் காட்ட விரும்புகிறேன்.
நான்கு கூடாரங்கள் வேதத்திலிருந்து. இந்த யாக்கோபே உன் கூடாரங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று சொல்லும் பொழுது சில காரியங்கள் கூடாரத்துல நல்ல இல்லா தேவையில்லாத காரியங்கள் கூடாரத்துல காணப்படுகிறது. அதுல இருந்து ஒரு நான்கு காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். நோவா நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான். தொடர்ந்து வாசிங்க. போதும். இங்க பாருங்க, நோவாவை குறித்து நம்ம பார்க்கிறோம். நோவா தன் கூடாரத்தில் வெறி கொண்டு திராட்சரசத்தை குடித்து வெறி கொண்டு வஸ்திரம் விலகி படுத்திருந்தான் என்று இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது. நோவா குறித்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு காலத்துல ஆண்டவரோடு சஞ்சரித்தவர், ஆண்டவரோடு நடந்தவர், ஆண்டவர் பார்வையில மிகவும் பிரியமான ஒரு நோவா இல்லையா? அதனால அவர் அந்த பேழையை உண்டு பண்ணி தன் குடும்பத்தையே காப்பாற்றின ஒரு நோவா இல்லையா? அந்த காலகட்டத்துல எல்லா குடும்பமும் அழிந்தது. ஆனா நோவாவின் நிமித்தம் அந்த அவருடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டது. ஆனா இங்க பாருங்க, இருபத்தி ஓராம் வசனத்துல நோவாவின் கூடாரத்துல என்ன நடக்கிறது? அவர் திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டு கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். அதை பார்த்த கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் சகோதரனுக்கு அறிவித்தான். பாருங்க, ஒரு பாவம் நடக்கிறது, ஒரு பாவம் நடக்கிறது. நோவாவின் பாவம் அங்க என்ன நடக்கிறது பாருங்க. தொடர்ந்து பார்க்கும் பொழுது நோவா தன்னுடைய மகனை சபிக்கிறார். அந்த வசனத்தை பார்க்கும் பொழுது இருபத்தி நான்காம் வசனத்திலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது, நோவா திராட்சரசத்தின் வெறி தெளிந்து விழித்த போது தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, கானான் சபிக்கப்பட்டவன் தன் சகோதரனிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையாயிருப்பான். சேமுடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கானான் அவனுக்கு அடிமையா இருப்பான். தொடர்ந்து இருபத்தி ஏழாம் வசனத்திலையும் பாருங்க, கானான் அவனுக்கு அடிமையா இருப்பான். ஒரு சாபத்தை அங்க கூறுகிறார். யாருக்கு கூறுகிறார் தெரியுமா? தன்னுடைய பேரனுக்கு கூறுகிறார். செய்தது தவறு யாரு? தன்னுடைய மகன். ஆனா பாருங்க, தலைமுறைகளை அவர் சபிக்கிற ஒரு நபராக காணப்பட்டார். ஏன் அந்த சாபம், ஏன் அந்த சாபம்னு பார்க்கும் பொழுது இருபத்தி ஓராம் வசனத்துல அந்த நோவா செய்த ஒரு பாவம், ஒரு நபருடைய ஒரு மிஸ்டேக் பாருங்க. ஒரு நபருடைய, அவர் இதுவரைக்கும் நல்லா இருந்தாரு, ஆனா அன்றைக்கு அவர் வஸ்திரம் விலகி அவர் குடித்ததுனால, அவருடைய மிஸ்டேக்னால தன் தன்னுடைய தலைமுறை எல்லாமே சாபமான ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு நம்முடைய பாவத்தினால, ஒருவேளை நம்முடைய மிஸ்டேக்ஸ்னால நம்முடைய தலைமுறைகளுக்கு பாவம் சாபம் வந்துடக்கூடாது. ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க யோசித்து கொண்டு இருக்கலாம், ஏன் என் வாழ்க்கையில இப்படி இருக்கிறது, ஏன் என் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கல, ஏன் எனக்கு குழந்தை பிறக்கல? ஒருவேளை சாபமா இருக்குமோ, ஒருவேளை முற்பிதாக்களின் சாபமா இருக்குமோ, ஒருவேளை இதனால சாபமா இருக்குமோ. இன்றைக்கு ஆண்டவர் எல்லா சாபத்தையும் முறிக்க போகிறார். ஹல்லேலூயா.
ஹalleluya. ரெண்டு பேதுரு திருப்பிக் கொள்வோமா? ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல பிற்பகுதியை மாத்திரம் நம்ம வாசிக்கலாம். ஒரு முக்கியமான ஒரு காரியம். ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் எந்த ஒரு பாவமும் செய்யலையே, என் என் குடும்பத்துல சாபத்துக்கு சான்ஸே இல்லை, என் குடும்பத்துல ஏன் சாபம் வரப்போகுது அப்படி ஒரு வேளை நீங்க யோசித்து கொண்டிருந்தா இந்த வசனத்தை நீங்க பாருங்களேன். ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துடைய கடைசி அந்த பகுதியை வாசிக்க பா வாசிக்கலாமா? பொருளாசையினால் பழகின இருதயத்தையுடைய சாபத்தின் பிள்ளைகள். பொருளாசைகளில் பழகின இருதயத்தையுடைய சாபத்தின் பிள்ளைகள். இன்றைக்கு பொருளாசை நம்ம வாழ்க்கையில எவ்வளவு தலை தூக்கி இருக்குன்னு நமக்கே தெரியாது. ஒரு ஒரு சாரி வாங்கணும்னு நம்ம இப்போ ஆன்லைனில் பார்த்தோன்னா வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அது ஸ்டாப் கூட நம்ம பண்ணணும்னு நினச்சாலும் பிசாசு பாருங்க மாற்றி மாற்றி இன்னொரு வீடியோ, அந்த வீடியோ, இந்த வீடியோ, இன்னும் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிடுறாங்க, இங்கே பாருங்க அதை பாருங்கன்னு சொல்லி. இன்னும் இன்னொரு வீட்டுக்கு போனால் அந்த வீட்டில் என்ன இருக்குது அதே மாதிரி நான் வாங்கணும். சபையில் ஒரு நல்ல சாரி யாராவது உடுத்திட்டு வந்தாங்கன்னா அதே போல் நம்ம வாங்கிடணும். இப்படி நகைகளை குறித்து பெண்கள்னால நான் சொல்கிறேன், சாரி, நகை, வாட்ச், இதுதானே நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? இதுலேயே நம்மை இப்போ சாத்தான் என்ன பண்ணு பண்ணிடுவான், நம்ம மூழ்கடிக்கிற ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில் இருக்குமானால் இந்த வசனம் சொல்லுகிறது, பொருளாசைகளில் பழகின இருதயமுடைய சாபத்தின் பிள்ளைகள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நமக்கு இப்படிப்பட்ட பொருளாசைகள்லாம் இருக்கக்கூடாது. ஹalleluya. ஏன் தெரியுமா? நம்மளோட தலைமுறை ஆசீர்வதிக்கப்படணும். நம்மளுடைய இந்த அற்பமான இந்த புடவைக்கோ நம்ம பொருட்களுக்கோ, பாருங்க, ஒரு ஒரு வீட்டில் ஒரு நல்ல ஏதோ ஒரு புது மிக்சி ஒரு ஆடு பார்த்துட்டோன்னு வைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற மிக்சி நல்லாவே அரைக்காத மாதிரியே நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? மாற்றணும், நம்மளும் மிக்சி மாற்றணும், நம்மளும் ஃப்ரிட்ஜு வாங்கணும், இப்படியே நம்மளுடைய யோசனை, அதை வாங்கணும், இதை வாங்கணும், இதை மாற்றணும், அதை மாற்றணும். எப்பொழுதும் பாருங்க, சாத்தான் நம்முடைய சிந்தையை இப்படியே ஆக்கியபை பண்ணிக்கொண்டே இருப்பான் அந்த பொருள் ஆசையில். நீங்கள் யோசிக்கலாம், இது ஒரு தப்பா, இது ஒரு மிஸ்டேக். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பொருள் ஆசைகளில் பழகின இருதயமுடைய சாபத்தின் பிள்ளைகள் என்று சொல்லி. இப்படிப்பட்ட சாபம் நம்ம வாழ்க்கையில வரக்கூடாது. ஹalleluya. ஏன்னா நம்முடைய பாவத்தினால, நம்முடைய இந்த சின்ன ஒரு அற்பமான காரியம், இந்த உலகத்துக்கு அடுத்த காரியத்தினால நம்முடைய தலைமுறைகள் பாதிக்கப்பட்டக்கூடாது. அன்றைக்கு நோவா நல்ல நோவா தான் இல்லையா? நல்ல நோவா தாத்தா தான், நல்ல சன்மார்க்க வாழ்க்கை வாழ்ந்தவர், ஆண்டவருக்கு விருப்பமான வாழ்க்கை வாழ்ந்தவர், நீதிமான். அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர்களுக்குள்ளே நீதிமான் என்று பார்க்கிறோம். எப்படிப்பட்ட காலகட்டம்! ஆண்டவர் மனுஷனை உண்டாக்கினதற்கு அவர் வேதனைப்பட்டார், அழித்து போட்டார். ஆனால் நோவாவை மாத்திரம் அங்க காப்பாற்றி வைத்திருந்தார். ஆனால் நோவாக்குள்ள நுழைந்த ஒரு சின்ன பாவம் சந்ததிக்கு சாபத்தை வருவித்தது. பாருங்க, அடிமையா இருப்ப நீ, அடிமையா இருப்ப நீ, சபிக்கப்பட்டவன் என்று நோவா தன் நாவினால சபிக்கிறார். இன்றைக்கு பெற்றோர் பிள்ளைகளை சபிக்கிற நிறைய சூழ்நிலைகளை நம்ம பார்க்கிறோம். ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டா பாருங்க, நீலாம் நல்லாவே இருக்க மாட்ட, நீலாம் உனக்கு தான் நல்ல காரியமே நடக்காது அப்படின்னு பெற்றோர் நீங்க சபிக்கவே கூடாது. ஹalleluya. ஒருவேளை கடந்த நாட்கள்ல அப்படி நீங்க சபிச்சிருந்தீங்கன்னா இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த காரியத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நம் கூடாரத்துல எந்த ஒரு சாபமும் இருக்கக்கூடாது. சாபத்துக்கு நான் அதுக்கு ஒரு காரணமா இருக்கக்கூடாது. ஹalleluya, ஹalleluya. இதற்காக நம்ம ஜெபிக்கலாமா? நோவாவின் கூடாரத்தை போல நம்ம கூடாரம் இருந்துடக்கூடாது. கண்களை மூடி ஒரு நிமிஷம் நம்ம ஜெபிக்கலாம். ஒருவேளை உங்க வீட்டில் இந்த காரியத்தில் ஒரு மாற்றம் இல்லை, என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, இது சாபமா இருக்குமா? ஒருவேளை அகால மரணங்கள், வருஷம் வருஷம் என் குடும்பத்தில் ஏதோ ஒரு மரணம் நடக்கு, இது ஒரு சாபமா இருக்குமா என்ற ஒரு டவுட் இருக்குமானால் நீங்க ஜெபிச்சிருங்க, ஜெபிச்சிருங்க. ஆண்டவர் நமக்காக சிலுவையில மரித்து எல்லா சாபங்களிலும் நம்மை நீங்களாக்கி ரட்சித்திருக்கிறார். மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறது படி கிறிஸ்து நமக்காக சாபமாகி சாபத்திலிருந்து நம்மை மீட்டு கொண்டார். ஹalleluya. சொல்லுங்க, ஆண்டவரே என் நிமித்தமோ நான் அறியாம செய்த, நீங்க ஜெபிங்க, யாருமே ஜெபிக்கல, வாய்களை திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே என் நிமித்தமோ, என்னுடைய தவறான செயலின் நிமித்தமோ, என்னுடைய தவறான வாழ்க்கை நிமித்தமோ, ஒருவேளை நான் அறியாம செய்த காரியம் நிமித்தமோ, என் கணவனுடைய காரியங்கள் நிமித்தமோ, என் கணவர் வீட்டாருடைய காரியம் நிமித்தமோ, என்னுடைய வீட்டாரின் காரியம் நிமித்தமோ, என்னுடைய முற்பிதாக்களின் காரியங்கள் பாவங்கள் நிமித்தம் ஒருவேளை என் வீட்டுல இது சாபமா இருக்குமானால் தேவரீர் தயவா இன்றைக்கு மன்னிப்பீராக. எங்கள் வீடுகள்ல ஒரு சாபமும் இருக்கக்கூடாது ஆண்டவரே. எங்கள் கூடாரங்கள்ல உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம் இறங்குவதாக. நீங்க ஜெபிங்க, நீங்க ஜெபிங்க. ஆண்டவரே எங்கள் கூடாரங்கள்ல ஆசீர்வாதம் மாத்திரம் தங்கி இருக்கணும். என் தலைமுறையில, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, என் பிள்ளைகளின் சந்ததியில ஒரு சாபமும் இருக்கக்கூடாதப்பா. என் நிமித்தம், என் குடும்பத்தின் நிமித்தம் என் தலைமுறை பாதிக்கப்படக்கூடாது ஆண்டவரே. நோவாவை போல நாங்கள் மதிக்கட்டு ஒருவேளை இந்த பொருளாசை நிமித்தம் ஒருவேளை எங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு சாபம் இருந்து வந்திருக்குமானால் நீங்க சொல்லுங்க, நம்ம மன்னிப்பு கேட்கலாம் ஆண்டவரிடத்துல. ஆண்டவரே ஒருவேளை ஏதாவது ஒரு சாபம் என்னுடைய காரியத்தினால, என்னுடைய பொருளாசையினால, என்னுடைய தேவையில்லாத நடத்தையினால வந்திருக்குமானால் ஒரு விசையாய் மன்னிப்பீராக, மன்னிப்பீராக, கிருபை செய்வீராக, எங்களை ஜெயம் கொள்ளுகிற ஒரு வீடாய் மாற்றுவீராக. எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹalleluya, ஹalleluya. முதலாவது நம்ம ஒரு கூடாரத்தை பார்த்தோம். அது நோவாவின் கூடாரம், சாபம் வருவித்த ஒரு கூடாரம், தலைமுறைக்கு சாபத்தை உண்டு பண்ணின ஒரு கூடாரம். சங்கீதம் இருபத்தி ஒன்று நினைக்கிற கடைசி வசனம் சொல்கிறது, ஒரு சந்ததி கர்த்தரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறையாக கர்த்தருடைய சந்ததி எனப்படும். ஹalleluya. இன்றைக்கு நம்ம மட்டும் சர்ச்சுக்கு வரோம், நிறைய பிள்ளைகள் சர்ச்சுக்கு வர வருகிறதில்ல, நிறைய பேர் ஆண்டவரை தேடுகிறதில்ல. அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய சந்ததி எப்படி இருக்கும்? ஒருவேளை உங்களுடைய வீட்டில் சின்ன பிள்ளை இருக்குது, இதுக்கெல்லாம் நான் ஜெபிக்கணும்னு அவசியம் இல்லை, இப்பதான் சின்ன பிள்ளை அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. இப்பொழுது இருந்தே நீங்க ஜெபிக்கணும். ஹalleluya. இன்னும் இன்னொரு ஒரு கூடாரத்தை பார்க்கும் பொழுது சங் ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துக்கு நீங்க திருப்பிக் கொள்ளுங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு வசனங்களை நம்ம வாசிக்க கேட்கலாம். அப்பொழுது லாபான் யாக்கோபின் கூடாரத்திலும் லேயாளின் கூடாரத்திலும் இரண்டு வேலைக்காரிகள் கூடாரத்திலும் பிரவேசித்து பார்த்தும் ஒன்றும் கண்டுபிடிக்கவில்லை. பின்பு லேயாளின் கூடாரத்தை விட்டு ராகேலின் கூடாரத்துக்கு போனான். ராகேல் அந்த சுரூபங்களை எடுத்து ஒட்டக சேணத்தின் கீழ் வைத்து அதன் மேல் உட்கார்ந்திருந்தாள். அவைகளை கண்டுபிடிக்கவில்லை. இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். யாக்கோபு லாபானிடத்திலிருந்து புறப்பட்டு வரும் பொழுது ராகேல் என்ன செய்கிறாங்க? தன்னுடைய தகப்பனுடைய சொரூபங்களில் ஒன்றை இச்சித்து அதை எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு அங்கே பார்க்கும் பொழுது முப்பத்தி மூன்றாம் வசனங்களை வசனத்தை பார்க்கும் பொழுது அதன் கூடாரத்தின் கீழ் வைத்து, முப்பத்தி நான்காம் வசனத்தில் பார்க்கும் பொழுது ராகேல் அந்த சுரூபங்களை எடுத்து ஒட்டகத்தின் சேணத்தின் கீழ் அதன் மேல் உட்கார்ந்திருந்தாள் என்று நம்ம பார்க்கிறோம். இந்த வசன இந்த காரியத்தை பார்க்கும் பொழுது என்ன பார்க்கும் என்ன என்ன அறிந்து கொள்கிறோம் என்றால், தேவன் விரும்பாத காரியங்கள் ராகேலின் கூடாரத்துல இருந்தது. உபாகமம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல ஒரு அருமையான ஒரு அதிகாரத்துல ஒரு அருமையான வசனம், உபாகமம் இருபத்தி மூன்று பதினான்கு, அதை வாசிங்களேன், எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசூசியான காரியங்களை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமா இருக்க கடவுது. பாளையம் என்று சொல்லும் பொழுது நம்ம வசிக்கிற இடத்தை குறிக்கிறது. அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்த இடத்தை குறிக்கிறது. இது எவ்வளவு அழகா இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஆண்டவர் நம்மை விட்டு போகாதபடிக்கு, ஆண்டவர் நமக்கு சத்துருக்கள் மேல வெற்றி கொடுக்கிறவர். அந்த வசனத்தின் ஆரம்பத்துல பார்க்கிறோம், ஆண்டவர் நம்மோடு உலாவி இருந்து சத்துருக்கள் மேல் வெற்றியை கொடுக்கிறவர். ஆனா நம்முடைய பாளையத்துல அசுசிகளை கண்டு அவர் போய்விடாதபடிக்கு சுத்தமா இருக்க கடவது. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆனா இந்த ராகேலுடைய கூடாரத்துல பார்க்கும் பொழுது ஆண்டவர் விரும்பாத காரியங்கள் அன்றைக்கு யோசுவா ஏழாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், அந்த காரியங்கள்ல ஒன்றையும் நீங்க தொடக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது ஆகான் என்ன செய்தார்? ஒரு பாபிலோனிய சால்வையை பார்த்து, எல்லாருக்கும் இந்த சம்பவம் தெரியும்னு நினைக்கிறேன், புதுசா பார்க்குறீங்க, இந்த பைபிள்ல தான் இருக்கு, வேற எந்த பைபிள்ல இருந்தும் நான் சொல்லலை. யோசுவா ஏழாம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது ஆயி பட்டணத்துல அவ்வளோ பெரிய ஒரு ஃபெயிலியர், ஒரு பெரிய தோல்வியை அவங்க பார்க்குறாங்க. ஏன் தெரியுமா? ஒரு நபர் ஆகானுடைய ஒரு பாவம். அந்த ஆகான் என்ன செய்தார்? அந்த பாபிலோனிய சால்வைகளை எடுத்து இச்சித்து அவர் சொல்லுகிறார், அந்த சால்வையை நான் பார்த்து, ஏழாம் அதிகாரம் அந்த வாசிக்கலாமா? யோசுவா ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நம்ம பார்க்கலாம். கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையையும் சேக்களையும் பொன்பாளத்தையும் நான் கண்டு இச்சித்து எடுத்துக்கொண்டேன். கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைந்திருக்கிறது. கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைந்திருக்கிறது. கூடாரத்தை பார்த்தா தெரியாது, ஆனா அந்த கூடாரத்துக்குள்ள அடியில இருக்கிறது என்று பார்க்கிறோம். அதே போலதான் ராகேல் என்ன செய்யறாங்க? ஒட்டக சேனத்துக்கு கீழ் வைத்து அதுல மேல உட்கார்ந்துடுறாங்க. இன்றைக்கு நம்முடைய இருதயத்துல ஒரு வேளை வெளியில பிரகாரமா பார்க்கும் பொழுது எந்த ஒரு தவறான காரியமோ ஆண்டவர் அருவருக்கிற காரியமோ இல்லை. ஆனா உள்ள இருதயத்துல யாருக்கும் தெரியாது, ஆனா கர்த்தருக்கு தெரியும். இருதயத்துல இருக்கிற ஆண்டவர் அருவருக்கிற காரியங்கள் நீதிமொழிகள் ஆறுல நம்ம பார்க்கும் பொழுது எவ்வளவு காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அந்த வசனத்தை எடுத்து பார்க்கலாமா? நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். மேட்டிமையான கண், பொய் நாவு. தொடர்ந்து வாசிங்க. இந்த காரியங்களை பார்க்கும் பொழுது வீண் பேச்சு, பொய் நாவு, மேட்டிமையான கண்கள். இன்றைக்கு மேட்டிமையான கண்கள் எத்தனை பேருக்கு இருக்கு? ஒரு நல்ல சாரியை உடுத்திட்டா நம்முடைய பார்வையே மாறிடுது இல்லையா? நம்முடைய கீழே இருக்கிறவங்கள நம்ம எப்படி நம்ம நடத்துகிறோம்? நம்ம நம்ம ஒரு வேளை வசதியில நீங்க மேற் மேலே இருந்தா வசதியில குறைவா இருக்கிறவங்க சர்ச்சில் பக்கத்துல வந்து உட்காருகிறவர்களை நம்ம பார்த்து சிரிக்கிறோமா? இன்னைக்கு மேட்டுமையான இருதயம் நம்ம வாழ்க்கையில காணப்படுமானால் இந்த வசனம் சொல்லப்பட்டது போல ஆண்டவர் நம்ம கூட இருக்க முடியாது, ஆண்டவர் நம் கூடாரத்துல இருக்க முடியாது. அன்றைக்கு ராகேலுடைய கூடாரத்துல ஒரு அருவருப்பு. இன்றைக்கு நம்ம இருதயத்துல இப்படிப்பட்ட அருவருப்புகள், மேட்டிமை, பெருமை, வீண் பேச்சு, ஒரு காரியத்தை குறித்து ஒருத்தர் வந்து சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்ன ஆலோசனை கொடுக்கிறோம்? நல்ல ஆலோசனை கொடுக்கிறோமா? நல்ல ஆலோசனை காரியா இருக்கிறோமா? அப்படி சொல்லிட்டாங்களா, நீங்க என்ன பண்ணுங்க, இப்படி செய்யுங்க, மாமியாரை சும்மா விடாதீங்க, நாத்தனாருக்கு பதில் பேசிருங்க, சும்மா இருந்தீங்கன்னா மேல மேல பேசுவாங்க. இப்படிப்பட்ட அறிவுரைகளை நம்ம கொடுக்கிறோமா? இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நம்ம இருதயத்துல நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது ஆண்டவர் அங்க வெற்றியை கொடுக்க முடியாது. இப்படிப்பட்ட அருவருப்புகள், இப்படி நம்ம மற்ற சால்வைய சொரூபங்களெல்லாம் நம்ம வீட்டில் இல்லைனாலும் இருதயத்துல பாருங்க, இப்படிப்பட்ட அருவருப்புகள் காணப்படுமானால் ஆண்டவர் அந்த கூடாரத்தை ஆசீர்வதிக்கவே முடியாது. ஹல்லேலூயா. இன்னொரு காரியம், இந்த ராகேலுடைய கூடாரத்துல நம்ம பார்க்கும் பொழுது முப்பத்தி இரண்டாம் வசனத்துல, ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி இரண்டுல பின்பகுதியை நம்ம பார்க்கும் பொழுது, ராகேல் அவைகளை திருடி கொண்டு வந்ததை யாக்கோபு அறியாதிருந்தான் என்று பார்க்கிறோம். யாக்கோபு யாரு? கணவன். கணவனுக்கு அறியாதிருந்தான், கணவன் அறியாதிருந்தான். இன்றைக்கு மனைவி கணவன் மனைவிக்கிடையே நிறைய மறைவுகளை நம்ம பார்க்கிறோம். இங்க பார்க்கிறோம், யாக்கோபுக்கு தெரியாம யாக்கோபுக்கு தெரியாம கணவனுக்கு தெரியாம மனைவிகள் செய்கிற காரியங்கள் அநேகமா இருக்கிறது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒருவேளை பணத்தை கணவனுக்கு தெரியாம சேர்த்து வைக்கிறதோ, நிறைய பேர் சீட்டு பிடிப்பாங்க, இன்னும் புடவைகளை வாங்குறது, தன்னுடைய வீட்டுக்கு கொடுக்கிறது, இப்படிப்பட்ட காரியங்கள் கணவனுக்கு தெரியாம நீங்க செய்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இந்த காரியத்துல பார்க்கிறோம், அந்த ராகேலுடைய கூடாரம் ஒரு வெற்றி உள்ள கூடாரமாகவே இல்லை. அவருடைய அவருடைய தொடர்ந்து வாசிக்கும் பொழுது பிள்ளை பிறக்கும் பொழுதே அவள் இறந்து போகிறாள். அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை, அந்த சந்ததிக்குரிய ஆசீர்வாதத்தை அவளால் பார்க்க முடியல, அதை அனுபவிக்க முடியாம பாதியிலேயே அவளுடைய வாழ்க்கை முடிந்து போகிறது. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கை பாருங்க, இன்றைக்கு எத்தனை பேர் என்னை பத்தி கணவனுக்கு முழுமையா தெரியும் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதே போலதான் கணவர்மார்களும் இன்றைக்கு நம்ம பெண்களா இருக்கிறதுனால சொல்றேன், இன்னைக்கு நம்ம எல்லாவற்றையும் நம்ம கணவர்களிடத்துல நம்ம சொல்லணும். ஹல்லேலூயா. எதை குறித்தாகிலும் நம்ம மறைத்து வைக்க கூடாது. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் ஒருவேளை நீங்க சொல்லலாம், அவருக்கு என்ன தெரியும், அவங்க படிக்காதவங்க, அவங்க வந்து ஒருவேளை ஒரு குடிகார கணவராக இருந்தாலும் கணவர் முக்கியம். ஹல்லேலூயா. ஏன்னா வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. வேதத்துல பார்க்கும் பொழுது கணவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஹல்லேலூயா. அதுதான் நம்முடைய பிப்ளிக்கல் கல்ச்சர். என்னுடைய என்னுடைய தாய் தகப்பனை குறித்து நான் சொல்ல வேண்டுமானால் எனக்கு அவங்களோட பெரிய ரோல் மாடல். ஏன்னா ஒவ்வொரு காரியத்தையும் டக் டக்குன்னு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இப்படி நடந்துச்சு, இப்படி நான் போகிறேன், நான் வரேன் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவாங்க. உடனே எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் அங்கே போகிறேன், இவ்வளோ ஆயிரம் ரூபா எடுத்துகிட்டு போகிறேன், இதை வாங்க போகிறேன், இதை வாங்கலாமா? கடையில் நின்றுட்டு ஃபோன் பண்ணுவாங்க, இந்த சாரி நான் உன்னை பார்த்தேன், நான் வாங்கலாமா? வாங்கிக்கோ. எங்கள் அப்பா சொல்லுவாங்க, நான் இந்த நபர் வீட்டுக்கு போகிறேன், நான் போய் ஜோம் பண்ணிட்டு வரேன், இந்த இட நான் இந்த நைன் ஓ கிளாக் ட்ரெயின் ஏற போகிறேன், நைன் டென்னுக்கு ட்ரெயின் ஏறிட்டேன். இப்படியெல்லாம் ஒவ்வொரு காரியத்தும் ஒளிவு மறையில்லாமல் போகும்பொழுது பாருங்கள், அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சமாதானம், சந்தோஷம், ஒரு நீ ஒரு என்ன சொல்கிறது, எங்களுக்கு பாருங்கள், ஒன் பிள்ளைகள் பிள்ளைகளுடைய பார்வையிலேருந்து பார்க்கும் பொழுது ரெண்டு காரியம் தான் சொல்லுவாங்க. எங்கள் அம்மா அப்பா போல ஒரு பெஸ்ட் கப்புள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா எங்கள் அம்மா அப்பா போல ஒஸ்ட் கப்புள் இல்லை, எப்பொழுதும் சண்டை. ரெண்டு தான் சொல்ல முடியும். இன்றைக்கு உங்கள் பிள்ளைகள் உங்களை பார்த்து என்ன வார்த்தை சொல்லணும்னு நீங்கள் விரும்புங்க விரும்புகிறீங்க? இன்றைக்கு நான் உங்கள் முன்னாடி நான் நிற்கிறேன் என்றால், இப்படி நான் உங்கள் இடத்துல பேசுகிறேன்னா நிச்சயமாக சொல்ல முடியும், என் தாய் தகப்பனுடைய ஜெபம், அவங்களுடைய முன்மாதிரியான வாழ்க்கை மாத்திரமே. இன்றைக்கு நம்முடைய சந்ததிக்கு நம்ம என்ன பாஸ் ஆன் பண்ண போகிறோம், எதை நம்ம காட்டுகிறோம்? நம்ம கணவனிடத்துல கோபமாய் பேசுகிற, சண்டை போட்டு கொண்டு இருக்கிற, எப்பொழுதும் எங்கள் அம்மாக்கும் எங்கள் அப்பாக்கும் சண்டை தான். எப்போ எங்கள் அம்மா வந்து நீங்கள் சம்பாதிக்கல, நீங்கள் அதை பண்ணலை, இதை பண்ணலை, எப்பொழுதும் இப்படி தான் பேசி கொண்டு இருப்பாங்க. எங்கள் அப்பா எப்போவுமே எங்கள் அம்மாவை மதிக்க மாட்டாங்க. இப்படி ஒரு ஒரு இமேஜ் உங்கள் பிள்ளைகளுடைய இருதயத்தில் மனதில் நீங்கள் பதிக்க விரும்புகிறீங்களா? இல்லைனா எப் எப்போவுமே எங்கள் வீட்டில் சந்தோஷம்தான் இருக்கும், எப்போவுமே நானும் என்னுடைய அம்மா போல, நானும் எங்கள் அப்பாவை போல நான் என்னோட ஒய்ஃபை பார்த்துக்கணும், அப்படிப்பட்ட இருதயத்தில் அவங்களுடைய இருதயத்தில் ஒரு இம்பேக்ட் நீங்கள் கொண்டு வரணும். ஹalleluya.